வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம காய்கறியெல்லாம் வச்சு பக்கோடா செய்கிறது எப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். வெஜிடபிள் பக்கோடாவுக்கு முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம். முட்டைக்கோஸை நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க இதே மாதிரி. அடுத்து கேரட்டையும் இதே மாதிரி சின்ன சின்னதாக நைஸாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ரெண்டு காய்கறியுமே நல்ல டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணிக்கிங்க. இப்போ பாருங்கள் எப்படி கட் பண்ணுறாங்கன்னு, அதே மாதிரி நைஸாக கட் பண்ணிக்கிங்க. அடுத்து பூண்டு நசுக்கி போட்டுக்கலாம். ரொம்ப ந நசுக்கிடாதீங்க, அது டேஸ்ட் வராது. கொஞ்சம் நஸ் லைட்டாக நசுக்குனா தான் அந்த கிறிஸ்பியாக அந்த ஸ்மெல் கொடுக்கும். சில பேர் மிக்சியில் அரைக்கிறீங்க, அது மாதிரி அரைக்காதீங்க, அது நல்லா இருக்காது. தட்டி வச்சுக்கிங்க, முடிஞ்ச அளவுக்கு மத்தில் கூட தட்டிக்கலாம் நம்ம. பச்சை மிளகாவையும் நல்லா சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது பாருங்களேன், இஞ்சி வந்து எந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ணணுமோ அப்படி கட் பண்ணிக்கணும். ஏன்னா கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பக்கோடாவில் வந்து பெருசு பெருசாக ம வாயில் படும் இல்லையா, அதனால் ரொம்ப நைஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பெரிய ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நைஸ் சால்ட்டு போட்டுக்குங்க, அப்போ தான் நமக்கு மிக்ஸ் பண்ண வசதியாக இருக்கும். நறுக்கி வச்ச எல்லாத்தையும் அதில் சேர்த்துடலாம்.
இப்போ ஒரு முறை நம்ம எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த உப்பு போய் எல்லாத்துலேயும் கலந்துக்கும். அடுத்து கடல மாவு தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம் அதில். அடுத்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். சோம்பு கொஞ்சம், இதெல்லாம் போட்டு நல்லா பெசரி விட்டுக்குங்க. அடுத்து எல்லாத்தையும் கலந்து வச்சுக்கிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். ரொம்ப கெட்டியாலாம் பிசைய வேண்டாம், கொஞ்சம் தளர்த்தியே பிசைங்க. இந்த வீடியோ பாருங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி தெளித்து தளர்த்தியாக பிசைகிறத. கலந்து முடிஞ்சதும் இந்த சமயத்தில் கருவேப்பிலையை நறுக்கி போட்டுக்கலாம். முன்னாடியே போட்டால் அந்த வாசனை கொடுக்காது நமக்கு. அதனால தான் நம்ம கடைசியாக கருவேப்பிலையை நறுக்கி மேலே தூவிடலாம். ஒரு முறை நல்லா பிசைஞ்சி தளர்த்தியாக நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து ஸ்டவ் பற்ற வச்சு வாணலை வச்சுக்கலாம். வாணல் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சோண்டு சாம்பிளுக்கு போட்டிருக்கோம். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும் எண்ணெய், அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணியை தொட்டு மாவை நல்லா பிசிறி விட்டுக்கலாம். உருண்டை பிடிச்சிடாதீங்க, அது போண்டா மாதிரி ஆகிடும். கொஞ்சம் பிசிறி போட்டால் தான் நமக்கு கிறிஸ்பியாக வரும்.
இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது. இது மாதிரி நமக்கு அந்த பபுள்ஸ்லாம் அடங்கிடும். அடங்கினாலே உங்களுக்கு தெரியும் நல்லா கிறிஸ்பியாக நல்லா மேலே எலும்பி வந்திருக்கு. இதே போலவே எல்லாத்தையும் போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். முக்கியமாக நம்ம சொல்லணுன்னாக்க கடைங்களெல்லாம் மைதா மாவு கலப்பாங்க, அது குழந்தைங்களுக்கெல்லாம் உடம்புக்கு ஆகாது. இப்போ நம்ம வெறும் கடல மாவு வச்சு தான் பண் பண்ணிகிட்ருக்கோம். இதே போலயே நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல டேஸ்டியாக குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.